வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்களே வணக்கம். இந்த பப்ளிஷ் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணிட்டுருக்கு. நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலை படிக்கிற காலத்தில் இன்டர்ன்ஷிப் கோர்ஸுக்காக விஜயகாந்த்கிட்ட வந்து தான் ஒரு மூணு நாலு மாதம் அந்த அரசியல் ட்ரைனிங் கற்றுக்கிட்டேன் அப்படி. ஸோ இவருக்கு ஆக்சுவலாக குரு வந்து அவரே சொல்கிறார், குரு இவர் தான் விஜயகாந்த். நேற்று கூட அதுக்கு மரியாதை செலுத்திட்டு பேசிட்டு வெளியில் ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இவர் மணிமண்டபம் கட்டணும் விஜயகாந்துக்கு, அதே மாதிரி இந்த மெரினா மாதிரி ஒரு நல்ல எல்லோரும் வந்து போகிற மாதிரி ஒரு இடத்துல மணிமண்டபம் கட்டணும் அப்படின்னாரு. அப்போ நெருக்கடியாகுது, மக்கள்லாம் இன்றைக்கி வருவாங்க, இன்றைக்கி தான் அதை இந்த தகனம் பண்ணுறாங்க. அதுக்காக வந்து ராஜாஜி ஹால் கேட்டிருந்தாரு, வேறு ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க. ராஜாஜியில் ஏதோ ரிப்பேர் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு வேறு இடத்துல ஸ்பேசஸ் கொடுத்துருக்கு கவர்மெண்ட்டில். அந்த அரசு மரியாதை இருக்குன்னு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடிகை ரோஜா வந்து எப்படி சொன்னா அப்படின்னா, இந்த திமுக வந்து சென்ட்ரல்கிட்ட உங்கள் நீங்கள் அரசியல் இங்கே இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் தத்தளிக்கிறது இதெல்லாம் பார்க்கணும், முதல்ல அவங்க சீர் செய்வாங்க, எதை எடுத்தாலும் குத்த இதே பாணியில் தான் இப்போது நடிகை கஸ்தூரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இங்கே உள்ள மக்கள் திருந்தத்தை நீங்கள் பார்க்காம ஒன்றும் இது பண்ணாமல் எதை எடுத்தாலும் குத்தம் சொல்லியிருந்தால் அப்புறம் எதுக்கு இங்கே அரசு? அந்த மாதிரி ஒரு விளாசி இருக்கா. அப்படி பத்தாதுக்கு உதயநிதி அப்போ வீட்டு பண்ண அவங்க என்ன கொடுப்போம் கொடுப்பாங்க, நீங்கள் செய்யாமல் எல்லாம் குத்தம் சொல்லி அங்கேருந்து கேட்டுருந்தா அப்புறம் எதுக்கு இங்கே இங்கே என்ன கவர்மெண்ட் நடக்குதா இல்லை என்ன? அந்த மாதிரி ஒரு துணியில் கேட்டிருக்காங்க நடிகை கஸ்தூரி. இது போக இப்போ இந்த இவங்க ஒரு கேம் பண்ணாங்க இல்லையா, டிஜிபி ஸ்டாலின் அந்த அங்கீதி வாரி வாங்கினார் வாங்கல ரெண்டாம் பட்சம் கேஸ் விசாரிக்கிட்டோம். அப்போ அது சம்மந்தமாக பார்க்கும்போது அவங்க வந்து அந்த ஃபைல் கேட்டிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு நெருக்கடி வருது. இவங்க விசாரணை மேற்கொண்டு விசாரணையில் இவங்க ஆஜராகி சொல்ல வேண்டிய கூடி வரலாம், பின்னாடி நோட்டீஸ் கொடுப்பாங்க. இப்போ இவங்க வந்து அந்த அங்கீத் திவாரி விசாரிக்கிறதுக்கு கைது பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஃபைலெல்லாம் வேணுங்கிறாங்க. ஆனால் ஃபைல் ஆக்சுவலாக ஒரு காப்பி இவங்க நினச்சிட்டாங்க என்னமோ சி போலிச்ச கதை. ஃபைல் ஏற்கனவே ஒரு காப்பி, அந்த ஃபைல் காப்பி இருக்குது அவங்கக்கிட்ட. அதனால் இவங்க வந்து நடவடிக்கை பண்ணாங்கன்ற என்ன தெரியும். இவங்க வந்து டிஜிபி விளக்கம் கொடு கேட்க நோட்டீஸ் கொடுத்து அவங்க சொல்ல வேண்டியிருக்கும் பதில். இவங்க இந்த காப்பியை கொடுங்கன்றாங்க. எல்லாமே ஒரு காப்பி இருக்குது, ட்ரங்க் பட்டியில் கொடுத்தார் கவர்னர்கிட்ட ஞாபகம் இருக்குங்களா? அதெல்லாமே போயாச்சு மேலே. அதுலேருந்து லிஸ்ட்டு நீ வரப்போகுது, நீ பொங்கல்லேருந்து அடுத்தடுத்த வேட்டை. அதில் முதல்ல என்னென்னா இந்த மணல் சம்மந்தமானது இல்லை, துரைமுருகன் ஃபஸ்ட்டு குத்திடுவாங்க. துரைமுருகன் அதுக்கு தான் பயந்துட்டு ஓடுற அப்படி மருத்துவமனையில் படுக்கிறது அது இது வயசாச்சுன்னு. மணல் ஆறு அடி பன்னெண்டு அடி நோண்டி நாசக்கேடு பண்ணும்போதெல்லாம் வயசு இல்லையா இவங்களுக்கெல்லாம்? அப்போ எங்கே போச்சு வயசு கேட்குறாங்கல்ல. அப்போது இவங்க என்ன இருந்தாலும் விட மாட்டாங்க. இப்போ அதுதான் செந்தில் பாலாஜி உள்ளே வந்துட்டு மெடிக்கல் கிரவுண்டில் கேட்டால் இந்த மாதிரி படுத்து கிடுத்தெல்லாம் பண்ணி விசாரணைக்கு ஒத்துழைக்காமல் இருந்தனால தான் இதே பொன்முடி போய் விசாரணைக்கு ஒத்துழைச்சார். இருந்தாலும் இப்போ அவங்க வர்றது வந்து தான் நயமாதிரிலும் வந்து தான் இவ இவங்க சும்மா விட போகிறாங்களா? மெடிக்கல் கிரவுண்டில் கேட்டு அதெல்லாம் ஒன்று கொடுக்கல, இன்னும் உள்ளதாக இருக்குது. அப்படி அவருக்கு என்னென்னா, என்னடா இது மந்திரியாக வச்சுட்டு இருந்தால் வர முடியலையான்ற அப்படி ஒரு எண்ணம் கூடி போயிட்டுருக்குன்றாங்க. இதே எப்படியோ இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது டிஆர் பாலு போய் நாங்கள் ஏதாவது டேக்ஸ் எல்லாம் கட்டிடுறோம், கொஞ்சம் இது பண்ணி அமித்ஷா கேட்டால் அவங்க விடுவாங்களா? மோடிகிட்ட போய் கேட்குறது, எதுக்கு நீ தப்பு பண்ணுற, எதுக்கு போய் கேட்டுட்டு உட்காந்துருக்கு. இதுக்கு என்ன பையன்னா அடித்து கொள்ளையில் ரெண்டாவது ட்ரிப்பு மன்மோகனே வேணான்னு சொல்லிட்டார் ஒம்பது பதினாலில் டிஆர் பாலு கருணாநிதி இருக்கும். அப்போ பூரா மாட்டிகிட்டு இருக்கான். என்ன பண்ணுறது விழிபுதி அந்த அளவுக்கு கொள்ளை மக்களுக்கு ஒன்றும் செய்கிறதில்ல. நாலாயிரம் கோடிக்கு பதில் சொல்ல முடியல. இந்த லட்சணத்தில் இப்போ வந்து ஸ்டாலின் சீக்கிரட்டாக எல்லாரையும் பார்த்துக்குங்க அது இது நம்ம மந்திரிகளுக்கு இந்த லிஸ்ட்டெல்லாம் சொல்லி சொல்லும் போது தான் இந்த திவாரி பிரச்சனை நடந்திருக்கு. அதுக்கு டிஜிபி லெவலில் ஹெல்ப் பண்ணதா என்னன்றது சமாச்சாரம் தெரியாது, இனி வெளியில் வந்தால் தான் தெரியும். ஸோ அவங்க கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட காப்பி இல்லாமல் ஒன்றும் இல்லை. ஸோ இன்னும் களத்தில் இறங்கும்போது ஃபஸ்ட்டு துரைமுருகன் தான், அவன் தான் நம்பர் டூ, ஏதோ பொதுச்செயலாளர் அப்படின்னு இருக்கார். அப்புறம் பார்த்தீங்கன்னா வரிசையாக அப்போ வந்து என்ன ஆகும்னா, இந்த லட்சணத்தில் இவர் வந்து சீனியர் பூரா ஒதுக்கிட்டு உதயநிதி சொன்ன மாதிரி இல்லை ஏதோ க டக்குன்னு எதையோ சொல்கிறத கேட்டு ஜூ ஜூ புதுசாக வந்தவங்கள எம்எல்ஏலாம் போட்டாருன்னு வச்சுங்க, இவங்கெல்லாம் உள்ளே போக போகிறாங்க, மாறி மாறி ஒருத்தர் கொடுத்தாலும் பிரச்சனை இருக்குன்னு போட்டாருன்னா அதுவும் இவருக்கு வேட்டாகும், அது ஒரு வேட்டாகும். அதுதான் அரசியல் சார். அப்போ என்ன ஆகும், அவங்கெல்லாம் சேர்ந்து பிடிஆர் மௌனமாக இருக்கார். பிடிஆர் கனிமொழி இந்த சீனியர்லாம் குரூப் ஃபார்ம் ஆகும். அப்போ அது முன்னாடி எலெக்ஷன் முன்னாடி உடையதா பின்னாடி ஆகுதான்றது தெரியாது, அது ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியவே தெரியும், அந்த குரூப்பை சேர்த்து நேற்று பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோ, அந்த பழனிசாமிகிட்ட இருக்கிறது கூட யாராவது கேஸை போட்டு ரெட்டையில முடைக்கினா இவங்களை சேர்த்துக்கிட்டு இவங்க தான் உண்மையான அதிமுகன்னு கூட சொல்லுவாங்க. எப்படி வேணால் வரும் ஸ்ட்ராட்டஜி. நம்ம சொல்கிறோம் இதுன்னா அவங்க எப்படி யோசிப்பாங்க, அதான். அப்புறம் பாருங்கள், எப்போவுமே க்ளவராக பண்ணுவாங்க பிஜேபி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏடிஎம் கிடிஎம்க்கு சொல்லிட்டேன்னா, இப்போ ராமர் கோயில் ஜனவரி இருபத்தி ரெண்டு தொடங்க கும்பாபிஷேகம் போகுது இல்லையா, அதுக்கு இந்தி கூட்டணிங்கிறானுங்க. அது செல்லா கூட்டணி, ஒருத்தருக்கு ஒருத்தர் பத்து பைசா பிரயோஜனம் இல்லை கூட்டணியில். அவனு என்ன பண்ணுறது, இந்த ஓப்பனிங் கொடுத்தாக்க அந்த சோனியாவோ இல்லாட்டி சிவசேனா பிரிவு உத்தவ் தாக்கரேயா இல்லை இந்த கம்யூனிஸ்ட் போக மாட்டாங்க, காங்கிரஸ் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். ஏன்னா மத சார்பு கூட்டணியும் போது அதுக்கு போனால் மைனாரிட்டி ஓட்டும். இப்போ ஸ்டாலினே போவாரான்னு தெரியல. இது ஒரு இருதலை கொல்லி மயிர் இது மாதிரி தான் அது வச்சுங்களா. அப்போ போ போ போனால் அந்த மாதிரி பிரச்சனை பிஜேபி ஓரியன்டாக மாறிடும். போகலைன்னா பிரச்சனை இல்லை, மைனாரிட்டி ஓட்டுனா அப்போது எப்படி பார்த்தாலும் இவங்களுக்கு பிரச்சனை வரும். அப்போது ராமர் கோயில் நிகழ்ச்சி புறக்கணித்தாலும் அதில் இரண்டாம் கட்ட தகவலை அனுப்பி அலட்சியப்படுத்தி, ஏன்னா இவர் பாத யாத்திரை போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு அந்த உத்தரப்பிரதேஷ் பீகார் மகாராஷ்டிராலெலாம். அப்போ இந்துத்துவா மற்றும் இந்தி பேசும் மாநிலங்கள் தான் நடைபெறும். அப்போ இவர் போகலைன்னா அது ஒரு அடி வரும்.
போனால் மைனாரிட்டி பிரச்சனை வரும். அப்போ நீ சமதர்மம் இவங்க தான் அந்த பக்க இதுலேயே சேர்த்தது பிரியாம்பிள்லேயே. ஸோ சமதர்மம் இந்த மாதிரிலாம் சேர்த்தது இவங்க தான் அந்த பிற்பாடு அரசியல் சாசனத்தில் இந்த பிரியாம்பிளில் சோசியல் இந்த மாதிரிலாம். ஸோ இது மாதிரி என்ன பண்ணுறதுன்னு விழிபதியும் கிடக்கிறானுங்க ஆச்சுங்களா. இந்த இந்தி கூட்டணியை இந்தி கூட்டணி ஒன்றுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, எல்லாம் முரண்பட்ட கூட்டணி. கரெக்டாக அவங்களுக்கு காய் நாத்தின மாதிரி ராமர் கோயிலில் எப்படி கலந்துக்குன்னு தெரியாமல் இருக்குது. இது போக பார்த்திங்கன்னா அறுபத்தெட்டில் திமுக எப்படிப்பட்ட கட்சின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு கூலி உயர்வு கேட்டு ஒரு குற்றத்துக்காக பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பட்டியலுக்கு எதிரானவங்க ஸோ வாயில் பேசுவாங்க, நாற்பத்தி ரெண்டு பேரை எரித்து கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்திற்கு எதிராக ஈவேரா கண்டனம் ஏதும் தெரிவிக்கவில்லை. மாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது செம்பனார் கோயில் நடந்த பொதுக்கூட்டத்தில் தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற வருமானத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். ஆனால் பாஜக ஏழைகள் வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று கூறியது. ஊழல் கட்சிகள் மத்தியில் ஒன்பது ஆண்டில் ஒரு குற்றச்சாட்டுக்கும் இல்லாமல் நல்லாட்சி பிரதமர் மோடி தலைமையில் நடந்து வருகிறது. இதெல்லாம் மறைச்சிருவோம். இந்தி இந்தி இந்த மாதிரி சேர்த்துட்டு வருவோம். நம்ம தமிழகத்தில் கொஞ்சம் சில முட்டா பசங்க அந்த ஓட்டை போட்டு போயிட்டுருப்பானுங்க. அதனால் திருப்பி புரியுதா, இதில் மாற்றம் ஏற்பட போகிறதில்ல தமிழகத்தில். அடுத்த காசை கொடுப்பானு பிரியாணி கொடுப்போம், ஓட்டை போட்டு நீ வாட்டு போயிட்டுருப்ப. நீ ஏழை ஏழையாக தான் இருக்க போகிற. நீ ஐம்பது வருஷம் கழித்து இந்த பெரியார் தூக்கி பிடிச்சாலும் இப்படி தான் இருக்க போகிறேன்னு அர்த்தம். அப்புறம் தமிழகத்துக்கு பிரதமர் வழங்கிய பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்துருக்காரு. நெடுஞ்சாலைக்கு செலவழிச்சிருக்கு, வீடு கட்ட திட்டம், குடிநீர் குழாய், சமையல் கேஸு, அப்புறம் அந்த விவசாயிக்கு பயிர் கடன் கொடுக்குறாங்க ஆறாயிரம் மணி உள்ளது. இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாரு. இவங்க சொன்ன வாக்கு அந்த மாவட்டத்துங்களே படித்து காமிக்கிற ஒன்றும் நிறைவேற்றலை. கேட்டால் அவ்வளோ நிறைவேற்றிட்டோம், தொண்ணூறு பர்சன்ட் நிறைவேற்றிட்டோம் பொய்யும் புரட்டும் பேசுகிறது. அந்த மாதிரி எந்த விதமான மீனவர்களும் எதுவுமே பண்ணது கிடையாது. கப்பல் நிறுவனம் வேறு சம்பாதிக்க ஆசைப்படுகிறது. டிஆர் பாலு கனிமொழியெல்லாம் கப்பல் வச்சுருக்காங்க, அப்புறம் சாராயம் வச்சுருக்கு. என்ன சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என என்கிற இதுவரை நாகை மாவட்டம் தொழில் வளர்ச்சி பெற எந்த முயற்சியும் எடுக்கலை ஏழு வருஷமாக. இவங்க நலன் ஒண்டி தான் குறிக்கோள் ஆச்சுங்களா. அதனால் நீங்கள் அது இனி இப்படி திமுக கம்யூனிஸ்ட் நம்பி இருந்தால் தொடர்ந்து அழிக்கப்பட்ட மாவட்டம் என்றால் அது நாகப்பட்டினம் மட்டுமே, அதை பார்க்கணும்னு சொல்லிட்டார். இந்த மாதிரி கீழ்நிலையில் இருக்க மாவட்டங்கள்லாம் பொதுவாக அப்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து செயல்படணும். உங்கள் வளர்ச்சிக்கானது, ஏழைகள் வளர்ச்சிக்கானது, மற்றவங்க வளர்ச்சி வரணும், ஏழைகள் முக்கியமாக முன்னேறணும் அப்படிங்கிறது. ஸோ இது மக்களுக்கு புரியணும். இவங்களுக்கெல்லாம் புரிய போகிறதில்ல, இவன் இப்படி தான் இருக்க போகிறான். மக்கள் புரிஞ்சாச்சுன்னா இவன் ஆட்டோமேட்டிக்காக காணாமல் போயிடுவான் களத்துலேருந்து. பொறுத்து பார்ப்போம். நன்றி ஜெய்.